ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, எனதிந்த வார்த்தைகளை ஒரு முறையேனும் முழுவதுமாக கேட்டுவிடு. இன்று முதலே பல மாற்றங்களை தந்து உன்னை நான் மகிழ்விக்கப் போகிறேன். நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு செல்வத்தை அடையப் போகிறாய். நம்பிக்கையோடு கேள். இன்று நான் கூறுவது இப்பொழுது இருந்தே பலிக்க துவங்கும். நீ ஒரு நல்ல விஷயத்தை நடக்கும் என்றும் நடக்க வேண்டும் என்றும் நினைத்து கொண்டே இருக்கிறாய். அது நடக்குமா நடக்காதா என்று யோசித்து கொண்டும் இருக்கிறாய். வீண் குழப்பத்தை விட்டுவிடு. அது கண்டிப்பாக நடக்கும். உன் அப்பா நான் அதை நிச்சயம் நடத்தி தருவேன். உன் மனதிற்குள் ஒளிந்திருக்கும் எல்லா கஷ்டங்களையும் அவற்றை அனுசரித்து நீ நடப்பதையும் பிறரது கிண்டலுக்கும் கேலிக்கும் ஆளாகி அவமானப்பட்டு நிற்பதையும் அநியாயமாக உன் உடைமைகளை உன் கண் அறியவே பிறர் அபகரித்து கொண்டு உன்னை நடுத்தெருவில் நிற்க வைத்ததையும் இன்னும் பலர் அப்படி செய்ய முயற்சிப்பதையும் நான் அறியாமலாயிருக்கிறேன். என் கண்களை தாண்டி நீ சென்று விட்டாய் என்று நினைக்கிறாயா? என் கண்களை தாண்டி உன்னால் நகர முடியுமா? என் தங்கமே, என் கண்களில் வைத்து பாதுகாக்கும் மணி நீ. உன்னை விட்டு நானும் விலக மாட்டேன். என் கண்களை விட்டு நீயும் விலகி இருக்க முடியாது. உன் வாழ்வில் நடந்த அத்தனை விஷயங்களுக்கும் நானே சாட்சியாக இருக்கிறேன். இனி ஒரு பொழுதும் பொறுக்க மாட்டேன் செல்லமே. உன்னை சுற்றி நடந்த அத்தனை நிகழ்வுகளுக்கும் நிச்சயமாக பதில் தருவேன். அந்த துஷ்டர்களுக்கெல்லாம் சரியான முறையில் பாடம் புகட்டுவேன். தவறு செய்தவர்களை திருத்த, அவர்களின் தவறை உணரச் செய்து உனக்கு நீதியை சரி செய்யும் நாள் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. துரோகங்களால் வீழ்ந்தாய், பிரிவுகளால் உடைந்தாய், வார்த்தைகளால் வெந்தாய், கண்ணீராய் நனைந்தாய். ஆனால் என் கரம் பற்றி கொண்டாய், என் பாதங்களில் சரணடைந்தும் விட்டாய். நீ சந்தித்த துரோகங்களையும் பிரிவுகளையும் நீ அனுபவித்த வார்த்தைகளையும் கண்ணீரையும் நான் மாற்றி தருகிறேன். எந்த நிலையும் இங்கு நிரந்தரமில்லாத பொழுது இந்த நிலையை கண்டு வருந்தாதே. இதுவும் கடந்தே போகும். உன் மனதில் இருக்கும் அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் அழித்துவிடு. நான் நன்றாக இருப்பேன், லட்சியத்தை அடைவேன் என்று முதலில் நீ நம்பிக்கையாக இரு.
அப்பொழுதுதான் உன் வாழ்வில் அமைதியும் வெற்றியும் ஏற்படும். கர்மாவினால் நீ சிறிது கஷ்டப்பட்டாய். ஆனால் ஒரு பொழுதும் தோல்வியடைந்து விட மாட்டாய். உன்னுடைய பாக்கிய காலம் நெருங்கிவிட்டது. வீணாக பயப்பட்டு கொண்டே இருக்காதே. உன் வாழ்வில் பல மாற்றங்கள் நடக்கும் இந்த வேளையில் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. பெரும் செல்வத்திற்கு அதிபதியாவாய். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.